பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா பெரிய போராட்டம் பெரிய பிரச்சனை மலை போல வந்து நிற்கிறது இல்லை ஓலியாத்த மாதிரி ஒரு ராட்சசன் வந்து நின்று பயமுறுத்துற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை பயமுறுத்துதில்லை கலக பண்றதுல என்ன பண்றது நீ பயந்து கொண்டு இருக்கறீங்கல்ல ஆமா என்னென்ன முயற்சி பண்ணிலாம் யார் யாரும் எனக்கு உதவி செய்யலாம் வந்தாங்க பண்ண முடியல அதிகாரத்தில் இருக்கிறவங்களும் உதவி செய்ய முடியல பிரபலமானவங்களும் உதவி செய்ய முடியல நான் நம்பினவங்களும் பயந்துட்டாங்க என்ன பண்ணு தெரியல நீ கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா சகரியா நாளாதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்றாரு பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என் ஆவியினாலே ஆகும் என்று கத்தர் சொல்லுகிறார் மனுஷருடைய பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல கத்தருடைய ஆவியானவர் இறங்கிட்டாங்க ஜெயந்தான் நீங்க கோலியாத்து தாவித காரியத்தை நீங்க அறிந்து இருக்கிறீங்கல்ல கோலியாத்து ஒரு பெரிய ராட்சசன் உயரமா வந்து நிக்கிறான் பெரிய பராக்கிரமசாலி பலமுள்ளவன் அவனை எதிர்த்து யாரும் வெற்றி பெற முடியாது ஒரு ராணுவமே பயந்து போய் நிற்கிறாரு அந்த மாதிரி சூழ்நிலையில பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட என்கிற சிறு பையன் வருகிறான் அவன் அதை பார்த்து பயப்படலையே தைரியமா சொல்ற நான் போய் யுத்தம் பண்ணுகிறேன் பலசாலியா இருக்கலாம் எங்கிட்ட பரிசு தாவியானவர் இருக்கிறார் கத்தர் இருக்கிறார் அந்த தைரியம் எப்படி வந்தது அந்த பரிசுத் தாவியானவர் கொடுத்த பலன் அந்த வல்லமை தைரியமா போய் அந்த ராட்சதற்கு முன்னாலே நின்றான் அந்த யுத்தத்தை நேருக்கு நேராய் சந்தித்தான் ஒரே ஒரு கல்ல அவனை விழும்படி ஆவியானவர் செய்து விட்டார் அதுதான் ஆண்டவர் கொடுக்கிற பெரிய வெற்றி நீங்க உங்க பலத்தையோ பராக்கிரமத்தையோ நம்பாம என் கூட இருக்கிற கத்தர் பரிசுத்த ஆவியானவர் என்னை பலப்படுத்துகிற ஆவியானவர் என்று அவரை சார்ந்து நில்லுங்க ஜெயம் கட்டாயம் உங்களுக்கு உண்டாகும் அதை தாண்ட சொல்ல பலத்தினாலும் அல்ல என் மகனே மகளே பராக்கிரமத்தினாலும் அல்ல என் ஆவியினால் ஆகும் எப்படி ஆகும்னு நீ பயப்படாத ஆவியானவர் உனக்கு ஜெயம் தருவார் உனக்கு வெற்றி தருவார் நீ ஜெயிப்ப நீ மேற்கொள்ளுவ நீ வெட்கப்பட்டு போக மாட்ட உனக்கு விரோதமா எழும்புகிற கோலியாத்து கீழே விழுவதை நீ காண்ப ராட்சதன் இல்லாமல் போவதை நீ காண்ப பயப்படாத பரிசு தாவியானவருக்கு இடம் கொடு பரிசு நிரம்பி ஜபம் பண்ணு பரிசு தாவிலே நிரம்பி கத்தரை ஸ்தோத்திரம் பண்ணு ஜெயத்தை காண்பா என்ற ஆண்டவர் சொல்லுகிறார் இப்ப சொல்லீங்களா ஆண்டவரை வரை அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல உடைய ஆவியினாலே ஆகும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் ஆவியானுடைய வல்லமினாலே நான் ஜெயிப்பேன் மேற்கொள்ளுவேன் ஆண்டு நீர் எனக்கு ஜெயம் கொடுத்து என்னை வெற்றியின் பாதையிலே நடத்துவீர் அதற்காய் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் ஆமேன் ஆமேன்